தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, சமயக்குறவர் சந்தானக்குறவர் அகச்சந்தானம் உயர்ந்த சந்தானம் திருக்கயிலாய பரம்பரை போற்றி, சிவாய பணி செய்ய உடல்நலம் மனவளம் ஞானத்தெளிவை குருவினிடத்திலும் திருவினிடத்திலும் விண்ணப்பித்து சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் வணங்கி, சக்தி விநாயகர் அம்மையப்பர் முருகப்பெருமான் திருவடிகள் வணங்கி, திருமூல நாயனார் திருவடிகள் போற்றி, திருமந்திரம் போற்றி வகுப்பை தொடங்கலாம். திருமந்திரத்துக்கு அடுத்த மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க. ஒடுங்கும் திரைக்குசை திண்ணம் பற்றுமின் வேடங்கொண்டு என் சிவீர் வேண்டா மனிதரே ச நாடுமின் நந்தியை நம்பெருமான் தன்னை தேடுமின் அப்பொருள் சென்றெய்தலாமே ச. தெளிவுரை: மனிதர்கள் மனிதர்களே, வேடத்தை மட்டும் கொண்டு என்ன செய்ய போகிறீர்கள்? வேடம் மட்டும் வேண்டுவது இல்லை வேண்டுவதில்லை. ஓடுகின்ற குதிரை போல உள்ள பிராணவாயுவை அதன் கடிவாளத்தை இறுக பிடித்து ஓட்டுதல் போல ரேசக பூரக கும்பக முறைகளை ஒழுங்காக கடைப்பிடித்து, ரேசகம் பூரகம் கும்பக முறைகளை ஒழுங்காக கடைப்பிடித்து அடக்குங்கள். மனம் உங்கள் வசப்படும். சிவனை அடைய விரும்புங்கள். அதற்கான வழியில் செல்லுங்கள். பேரின்பப் பொருளாகிய சிவனை அடையலாம். குறிப்புரை: குதிரை குசை என்பன யோக நூல் குறிப்புச் சொற்கள். யோக நெறியில் நிற்பதால் மனம் அடங்கி சிவபக்தி கிடைக்கும். அடக்குங்கள், பேரின்பத்தை அடையலாம். அதெல்லாம் சொல்லிட்டோம். யோக நெறியில் மனம் அடங்க சிவபக்தி கிடைக்கும், சிவபணி வாய்க்கும்.
சிவவேடமும் உண்மையான சிவவேடமாக பயன் தரும். அதே மந்திரத்துக்கு பஞ்சாக்கர தீபத்தில் என்ன பொருள் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். அதே மந்திரத்திற்கு அதில் முன்னுரை, பஞ்சாக்கர தீபத்தில் முன்னுரை, பிராணாயாமமும் இறை அன்பும் இருந்தால் சிவனை அடையலாம். இந்த மந்திரத்தில் இருக்கிற பொருளையும் திரும்பவே சொல்கிறேன். மனிதர்களே, ஓடுகின்ற குதிரைக்கு கடிவாளத்தை பிடித்து இழுத்தல் போல, கடிவாளத்தை பிடித்து ஓட்டுதல் போல பிராணனை ஒழுங்குபடுத்தி இயக்குங்கள். வேடத்தால் மட்டும் பயனில்லை, சிவனை நாடுங்கள், இன்பத்தை அடையலாம். ஓடும் குதிரை என்பது வாசி. வாசி என்றால் பிராணவாயு. குசை என்பது அதனை அடக்கி ஆளுகின்ற சவுக்கு. சவுக்கு. இதில் ஒரு திருமந்திரத்தை ஒப்பிட்டிருக்கிறாங்க. ஏறுதல் பூரகம்னு ஒரு திருமந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தின்படி பார்த்தால் குதிரையை அடக்குதல் போல பிராணாயாமம் பிராணனை அடக்க வேண்டும். அதாவது பூரகம், ரேசகம், கும்பகம் முறையாக செய்ய வேண்டும். சோம்பர் இதை செய்ய முடியாது. சோம்பர்களும் சோம்பேறிகளும் அறிவில்லாதவர்களும் இதை கடைபிடிக்க முடியாது.
அதனால தான் திண்ணம் பற்றுமீன்கிறார். உறுதியாக இதை கடைப்பிடிங்கிறார். திண்ணம் பற்றுமீன். வேடம் என்ற சொல்லுக்கு திருநீறு பூசுதல், கண்டிகை, சடைமுடி, கபாலம் முதலிய சாதனங்கள். பிராணாயாமம் வேண்டும், வேடம் வேண்டும், அதற்கு மேல் சிவசிந்தனை வேண்டும். அந்த சிவசிந்தனை வேண்டும்ங்கிறத தான் நாடுமின் நந்தியை நம்பெருமான் தன்னை இன்பப் பொருள் எய்தலாம் அப்படின்னு சொல்கிறார் கடைசியில். பிராணாயாமம் செய்துட்டதுனாலையும் இது கைகூடிராது, சிவசிந்தனை வேணும். அதனால தான் நாடுமின் நந்தியை நம்பெருமான் தன்னை இன்பப் பொருள் எய்தலாம்னு சொல்லுகிறார். இப்போது நம்ம மந்திரத்தை படித்து பார்த்து புரிஞ்சிட்டோம்னா அடுத்த மந்திரைக்கு போயிடலாம். ஓடும் குதிரை குசை திண்ணம் பற்றுமின். ஓடும் குதிரையை வந்து சவுக்கால அடித்து க அதே மாதிரி கடிவாளத்தை போட்டு பிடிக்கிற மாதிரி பிராணாயாமம் கட்டுப்படுத்துங்க, மூச்சை ஒழுங்காக உள்ளே இழுங்க, ஒழுங்காக நிறுத்துங்க, ஒழுங்காக வெளியேற்றுங்க, அதெல்லாம் சொல்கிறாரு. வேடம் கொண்டு என் சிவீர் வேண்டாம் மனிதரே, என்ன அழகாக சொல்கிறார் பாருங்க. வேடத்தை மட்டும் போட்டு என்ன பண்ண போகிறீங்களோட நிறுத்தலை. வேண்டாம் அப்படின்னா பெரியவங்க வேண்டான்னா அதுக்கு நிறைய அர்த்தம் புரியுதா உங்களுக்கு? வேண்டாம் மனிதரே, நாடுமீன் நந்தியே நம்பெருமான் தன்னை தேடுமீன் அப்பொருள் சென்றெய்தலாமே. நீங்கள் இறைவனை விரும்புங்க. வேடத்தின வேடம் போட்டுட்டதுனாலையும் பிராணாயாமம் செய்துட்டதுனாலையும் சிவன் வரமுறாது. சிவபெருமானை நீங்கள் தியானிக்கணும், பேரின்பத்தை அடையலாம். அழகான மந்திரம். அடுத்த தலைப்புக்கு போகிறோம். ஆறாம் தந்திரம் பதிமூன்றாவது தலைப்பு அபக்குவன். அபக்குவன்கிறதுக்கு முன்னுரை பார்க்கலாம். திருமூலர் போலி வேடம் உண்மை வேடங்களை விளக்கினார். போலி வேடம் அபக்குவத்தால் போலி வேடம் அபக்குவத்தால் வரும், உண்மை வேடம் பக்குவத்தால் வரும். அதை இனி கூற இருக்கிறார்.
இந்த அபக்குவர்களை அசற்சீடன் அசத்குரு என்று சொல்லலாம். சத்குரு என்ன சொன்னான் தம்பி போயிட்டு வந்து என்ன எழுதுனீங்க?
அபக்வன் அசத்சீடன்.
அசற்சீடன். சீடன்லையும் அபக்குவன் வந்து அசற்சீடன். குரு பக்குவம் இருந்தால் அசத்குரு. அது முதல் மந்திரம், சைவத்தில் அதிகமாக பயன்படுத்துகிற மந்திரம். குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளார், குருட்டை நீக்கா குருவினை கொள்வர், குருடும் குருடும் குருட்டாட்டமாடி குருடும் குருடும் குழிவிடுமாறே. இது ஒரு முக்கியமான மந்திரம். தெளிவுரை எழுதுங்க. குருடராக இரண்டு குல இரண்டு குருடராக இருக்கின்ற இரண்டு குழந்தைகள் சேர்ந்து கண்ணை மூடி விளையாடி, அதில் கண்ணை மூடுறதுக்கே வேலை கிடையாது, அதில் வர கண்ணை கண்ணே தெரில, கண்ணை மூடி விளையாடி இரண்டு பேரும் இருவரும் பாழும் குழியில் விழுதல் போல விழுதல் போல பக்குவம் இல்லாதவர்கள் அறியாமையை போக்கும் ஆற்றலுடைய குருவை அணுகாமல் போலி குருவை குருவாக கொண்டு கொண்டால் இருவரும் பிறவிக்குழியில் விழுவார்கள். குறிப்புரை: குருடு என்பது குருடு என்பது மல மறைப்பு, அதாவது அறியாமை. அதில் குறிப்பு பாருங்க. நல்லாசிரியர் குருட்டினை நீக்கும் மருத்துவத்தில் வல்லவர், போலி ஆசிரியர் போலி மருத்துவர். கண்ணுள்ள குழந்தைகள் இடையில் கண்ணில்லாது போயிருந்தால் பழைய பழக்கத்தில் விளையாடும், அப்படிதானே? பழைய பழக்கத்தில் விளையாடும், குழிகளில் விழும்.
நல்லாசிரியர் மாணவருடைய பக்குவத்திற்கேற்ப எப்படி அருளினாலும் மாணவருக்கு பயனுண்டு. ஆனால் அசத்குரு, குரு அல்லாதவர் எந்த மார்க்கத்தை உணர்த்தினாலும் உரையில் அப்படியே இருக்குது, குர பிள்ளையார் பிடிக்க குரங்காய் முடிந்தது போல ஆகும்.
இதெல்லாம் சொல்லிட்டே இருக்கிறீங்க ஐயா.
ம்
திருமந்திரம் பேசுறதுக்கு அனுபவம் வேணுங்க சொல்லிட்டே இருக்கிறீங்க.
ஆமாம், அதுதான் சொல்லு சொல்கிறோம் பார்த்தீங்களா? சும்மா எல்லாரும் எல்லாரும் பேசக்கூடாது.
யோகம் பண்ணணும்.
பிள்ளையார் பிடிக்க குரங்காய் முடிந்ததாகும். இருவரும் முன்னை விட பெரிய அறியாமையில் ஆழ்ந்துவார்கள். இருவரும் முன்னை விட பெரிய அறியாமையில் அழுந்துவார்கள். ஆணவமல மறைப்பை குருடு என்றார். முடிவுரை: பக்குவம் இல்லாதவருக்கு ஞானத்தை பெற வழி இல்லை. பக்குவம் இல்லாதவருக்கு ஞானத்தை பெற வழி இல்லை. பஞ்சாக்கர தீபத்தில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். பஞ்சாக்கர தீபத்தில் முன்னுரை: அபக்குவம் என்றால் அறிவு முதிர்ச்சி இல்லாமை, பாசம் நீங்காமை, அருளை பெறாமை, அருளை அனுபவிக்கும் தகுதியின்மை, இயம நியமம் இல்லாதவன். இப்போ விளக்கம் பார்க்கலாம். முன்னுரை: அபக்குவ குருவை கூறி பக்குவ குருவின் அவசியத்தை காட்டுகிறார். பக்குவம் இல்லாத குரு கரை சேர்க்க மாட்டார்.
குருடு என்றால் அறியாமைன்னு அர்த்தம். குருட்டினை நீக்கும் குருனா அருளால் அறியாமை நீக்குகின்ற குரு. குருட்டினை நீக்கும் குருனா அருளால் அறியாமையை நீக்கும் வல்லமையுடைய குரு. குழி என்று சொன்னது வினை. கருக்குழி அதாவது பிறவி. மந்திரத்தை படித்து பொருள் புரியுதான் பார்க்கலாம். மந்திரம் ஈஸியாக புரியும். அறியாமை நீக்கிற குருவை யாருமே கொள்றதில்லை. குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளார், குருட்டினை நீக்கா குருவினை கொள்வர். அதாவது அசத்குருவும் அசத் சீடனும் ஒன்று சேருவாங்கங்கிறார். அது என்னது? கண்ணு தெரியாத ரெண்டு குழந்தைகள் விளையாடி எதில் விழுந்த மாதிரி? ஏற்கனவேயாவது தரையில் நின்னாங்க, இப்போ விளையாடி குழியில் விழுந்த மாதிரி மேலும் கீழே போயிடுவாங்க. அது என்ன ஆகுன்னா, குருடும் குருடும் குருட்டாட்டமாடி குருடும் குருடும் குழிவழி மாறி, ரெண்டு கண்ணு தெரியாதவங்க விளையாடி பள்ளத்தில் விழுற மாதிரி ரெண்டு பேரும் முந்திருந்த நிலைமையோட மோசமான நிலைமைக்கு போயிடுவாங்க என்று திருமூலர் எச்சரிக்கிறார். அதை நாம் திருமந்திர பாடமாக எடுத்து அடுத்த பாடப்பகுதிக்கு போகலாம்.